ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ செய்ய போகிறது கருவேப்பிலை இட்லி பொடி. கருவேப்பிலை மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். உளுத்தப்பருப்பு ஒரு கிளாஸ் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அரை கிளாஸ் கடலைப்பருப்பு போட்டு வ அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு கால் கிளாஸ் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் கடாய் வச்சு நல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்ச மிளகா தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். கருவேப்பிலை சே எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி பொடி ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணாலும் உப்பு போட்டுக்கலாம். இட்லி பொடி ரெடி. தோசைக்கும் சாப்பிடலாம், இட்லிக்கும் சாப்பிடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.